யாழ்ப்பாணம் சங்கானை நிற்சாமத்தை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த பாலு ரத்னம் அவர்கள் 30.7.2024 செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற கதிரன் பாலு அவர்களின் அன்பு மனைவியும் குட்டியர் செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மகளும் கதிரன் பிள்ளைநாட்சி தம்பதியினரின் அன்பு மருமகளும் காலம் சென்றவர்களான வள்ளியம்மை கந்தசாமி நாகேந்திரம் மற்றும் ராசலிங்கம் காலம் சென்ற தங்கத்துரை செவ்வந்திநாதன் ஆகியோரின் அன்பு சகோதரியும் செல்வம் சந்திரன் அழகுராசா இந்திரா ராசமலர் பேபி ஷைலா மங்கையராணி ஆகியோரின் அன்பு தாயாரும் தம்பித்துரை குணேஸ்வரன் ராசரத்னம் மகேந்திரன் ரஜினி சரோசாதேவி ரத்னம் ஆகியோரின் அன்பு மாமியாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.